அஞ்சாதீர், உம் மன்றாட்டு கேட்கப்பட்டது. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரத்துக்கு இயேசுவின் நாமத்தை நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். அஞ்சாதீர், உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது. கடவுளால் அனுப்பப்பட்ட கபிரியேல் வானதூதர் ஜெகரியாவை பார்த்து, எலிசபெத்து எலிசபெத்தின் கணவராகிய திருமுழுக்கு யோவானின் தந்தையாகிய ஜெகரியாவை பார்த்து சொன்ன வார்த்தை, இத்தகைய ஒரு உன் மன்றாட்டு கேட்கப்பட்டது என்று சொல்லுகிற அளவுக்கு அவர் என்ன செய்யக்கூடியவராயிருந்தார்? என்ன செய்தார்? அவர் மன்றாட்டு கேட்கப்பட்டதுக்கான காரணம் என்ன? ஒன்று பிரியமானவர்களே, அவர் கடவுளின் பார்வையில் நேர்மையானவராய், தன் மனைவியோடு இணைந்து நேர்மையானவராய் இருந்தார். இரண்டாவது, ஆண்டவருடைய அனைத்து கட்டளைகளுக்கும் ஒழுங்குகளுக்கும் ஏற்ப குற்றமற்றவர்களாய் நடந்து வந்தார்கள். ஆண்டவருடைய எல்லா கட்டளைகளுக்கும் ஒழுங்குகளுக்கும் ஏற்ப குற்றமற்றவர்களாய், பாவமற்றவர்களாய், பரிசுத்தராய் வாழ்ந்து வந்தார்கள். கடவுளுடைய திருமுன் குருத்துவ பணி ஆற்றி வந்தார்கள், ஆலய பணி செய்து வந்தார்கள். ஆலயத்தில் தூபம் காட்டுவது உன்னதமான பணியாய் இருந்தது. ஆகவே அவர் தொடர்ந்து இத்தகைய வழியில் பயணித்த அவர் ஒவ்வொரு நாளும் ஒரு மன்றாட்டை கடவுளிடத்தில் வைத்துக் கொண்டே இருந்தார். வயதான காலம்தான், ஆனால் அவருக்கு ஒரு மன்றாட்டு மட்டும் நிறுத்தவே இல்லை, கேட்டுக்கிட்டே இருக்கார். என்ன மன்றாட்டு? பிள்ளை வர வேண்டும் ஆண்டவர். அந்த வயதான தம்பதியருக்கு, ஜகரியாவுக்கும் எலிசபெத்துக்கும் என்ன இல்லை? பிள்ளை இல்லை. அந்த பிள்ளை வர வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் அவர் மன்றாடி கொண்டிருந்தார். அவர் இப்படிப்பட்டவராய் இருந்தபடினால், நேர்மையாளராய் இருந்தபடினால், அனைத்து கட்டளைகளுக்கும் ஒழுங்குகளுக்கும் ஏற்ப குற்றமற்றவராய் பரிசுத்தமாய் வாழ்ந்தபடியினால், இத்தகைய சுபாவத்தோடு கூடிய கடவுளுடைய பணியை ஆலயத்தில் செய்யக்கூடியவராய், குருத்துவ பணி செய்யக்கூடியவராய் இருந்தபடியினால் கடவுள் தூதன் வழியாக சொல்லி அனுப்பினார், சகரியா, உன் மன்றாட்டு கேட்கப்பட்டது. நம்முடைய மன்றாட்டும் கேட்கப்பட சகரியாவை போல வாழ்வோம். நமது மன்றாட்டும் கேட்கப்படும். நாமும் கடவுளுடைய கரங்களால் ஆசீர்வதிக்கப்படுவோம். நாம் வேண்டுவதற்கும் விரும்புவதற்கும் மேலானவற்றை கடவுள் நமக்கு கொடுப்பார். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.